ஹாய் MPM families, நம்ம இன்றைக்கி சிவப்பு அவல் சர்க்கரை பொங்கல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஊற வச்ச அவல் ஒரு பவுலுங்க, அதுக்கப்புறம் வெல்லம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் பொடி, நெய், பால். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ இந்த பக்கம் சர்க்கரை பொங்கலுக்காக பேன் வச்சுருக்கோம், இந்த பக்கம் கடாய் வச்சுருக்கோம். வெள்ளைப்பாகு எடுக்கிறதுக்காக இது வெள்ளைப்பாகு எடுக்கிறாங்க அத்தை. பாருங்கள், வெல்லம் போட்டு எடுக்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே இந்த பக்கம் பேன் காஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் வறுத்து வச்சுக்கோங்க. திராட்சையும் அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வறுத்து வச்சிருந்த மீதி இருக்கிற நெய்யிலேயே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க அந்த அவலையும் ஆட் பண்ணி அந்த நெய்யிலேயே நல்லா லைட்டாக ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நம்ம ஒரு கிளாஸ் அளவு போல் காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் காய்ச்சின பாலை ஆட் பண்ணிவிட்டு அந்த பால்லேயே அது நல்லா வேகணுங்க. பாருங்கள், நெய்யில் ஆட் பண்ணிட்டாங்க நம்ம ஊற வச்ச அவலை. இப்போ நல்லா வதக்கி விடுவாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன டிஷ்ஷு செய்யலான்னு சொல்லுங்கள். ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கிளாஸ் அளவு போனால் காய்ச்சின பாலை ஆட் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் நல்லா கலரி விட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் போல் மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வேகும் அவல். நல்லா கலரிக்கிறாங்க. அவ்வளோதாங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா வெந்துருச்சுங்க. மறுபடியும் நம்ம ஒரு அரை டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் அதை நல்லா கலரி விட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அவுள் வெந்தாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறுபடியும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடி பிடிக்காமல் வச்சுக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கலரி விடுங்க.
அவ்வளோதாங்க, க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. எடுத்துட்டாங்க. இப்போ பாருங்கள், நல்லா அவுள் வெந்து வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளைப்பாகுவை ஆட் பண்ணிக்க போகிறாங்க. இது ஒரு 100 கிராம் அளவு போல் நாங்கள் எடுத்து வச்சுருந்தோங்க வெல்லம். நீங்கள் கூடையோ இல்லை குறையவோ எப்படி வேணுமோ உங்களுக்கு போட்டுக்கலாம். எங்களுக்கு இதுவே இனிப்பு கரெக்டாக இருந்துச்சு, சாப்பிடும் போதும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் வீட்டில், சூப்பராக இருக்கும். மறுபடியும் நல்லா கலரி விட்டு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் பொடியும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. ஏலக்காய் பொடி போடுறாங்க பாருங்கள். முந்திரி திராட்சையும் ஆட் பண்ணிக்கிறாங்க. நல்லா கலரி விட்டு நமக்கு வேணும்னா மறுபடியும் நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நெய் ஆட் பண்ணிக்கிறாங்க. மறுபடியும் நல்லா கலரி விட்டுக்கிறாங்க பாருங்கள். நல்லா வெந்திருக்கு அவுள், சாப்பிடவும் சூப்பராக இருந்துச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோலாம் உங்களுக்கு காட்டும். ஓகே, பாய்ங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம்.